TN360 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்களோட விஜய் கார்த்திக். பிக் பாஸ் அந்த வருஷத்துக்கு ஒரு டைம் அந்த ஒரு பிக் பாஸ் ஒரு 100 நாள் அப்படிங்கிறது வந்து நம்ம எல்லாத்தையுமே எல்லா ஒர்க்கையும் அப்படி ஓரம் கட்டி வச்சுட்டு டிவி முன்னாடி இல்லைன்னா அந்த மொபைல் அந்த ஹாட் ஸ்டார் முன்னாடி உட்கார வச்சிரும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் அந்த வருஷம் எப்படி ரன் ஆகுதுன்னு தெரியல. இப்போ தான் போன சீசன் முடிஞ்ச மாதிரி இருக்குது. அதுக்குள்ளார சீசன் 8 ஆரம்பிச்சிட்டாங்கப்பா. அக்டோபர் 6 லான்ச் பண்ண போகிறாங்க. நீங்கள் எல்லாம் ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருந்த பிக் பாஸ் வரப்போகுது. பொதுவாகவே பிக் பாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் கான்டெஸ்டன்ஸாக உள்ளே போக போகிறாங்க அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். பிக் பாஸில் கலந்துக்க போகிற கான்டெஸ்டன்ஸ் எல்லாத்துக்கிட்டையுமே மேனேஜ்மெண்ட் சைட்லேருந்து நீங்கள் எங்கேயுமே ரிவீல் பண்ணிடக்கூடாது, அது கடைசி செகண்ட் வரையுமே அது வந்து ஒரு சர்ப்ரைஸ் ஃபேக்டராக தான் இருக்கணும். நீங்கள் எப்போ அந்த ஸ்க்ரீனில் அப்பேர் ஆகுறீங்க, ஆங்கர் எப்போ உங்களுக்கு வந்து அந்த கை கொடுத்து வாங்க அப்படின்னு சொல்லி உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்களோ அப்போ தான் எல்லாருக்குமே தெரியணும், ஓகே இந்த கண்டஸ்டன்ட் தான் பிக் பாஸ் கான்டெஸ்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி அவங்க வந்து அந்த சீக்கிரட்டை மெயின்டைன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. பட் இருந்தாலும் நம்ம சும்மா இருப்போமா, இவங்கெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி அங்கங்கே தகவல்கள் கிடைக்கும் இல்லையா, அதை வச்சுட்டு உங்களுக்கு ரிவீல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்திருக்கேன். இந்த வீடியோ ஃபுல்லாகவே பிக் பாஸ் கான்டெஸ்டன்ஸ் இந்த சீசனில் யார் யாரெல்லாம் கலந்துக்க போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கான்டெஸ்டன்ஸை பார்க்கறதுக்கு முன்னாடி ஆங்கர் மாறிட்டாங்கப்பா. பொதுவாகவே நம்மளுடைய ஆண்டவர் உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் தான் பிக் பாஸ் தொகுத்து வழங்குவார். ஆனால் இந்த சீசன் விஜய் சேதுபதி அவர்கள் தொகுத்து வழங்க போகிறாங்க. ஆல்ரெடி வந்து கமலஹாசனை தவிர்த்து எஸ்டிஆர் ஹோஸ்ட் பண்ணியிருந்தார் ஒரு சீசனு. அண்ட் அவரை தாண்டி இப்போ வந்து ஒரு புதுசான ஒரு ஃபேஸ் அப்படின்னா நம்மளுடைய விஜய் சேதுபதி அவர்கள் தான். விஜய் சேதுபதி எந்த மாதிரி இந்த ஷோ எடுத்துட்டு போக போறாரு அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கு. காரணம், லாஸ்ட் சீசன்ல கமலஹாசன் அவர்கள் மேல நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்துச்சு. அவர் சொன்ன விஷயங்கள், சில கண்டஸ்டன்ஸை அவர் ட்ரீட் பண்ண விதம், அவர் பயாஸ்டா இருக்காரு, இதெல்லாம் தப்பே கிடையாது, இது ஏன் ஹைலைட் பண்ணி காமிக்கிறாரு, எஸ்பெஷலாக பிரதீப் ரெட் கார்டு கொடுத்தது, ஏன் மற்ற கண்டஸ்டன்ஸ்க்குலாம் வந்து இப்படி பண்ணுறாரு, பிரதீப் மட்டும் பர்சனல் வெஞ்சன்ஸ் வச்சு ட்ரீட் பண்ணுற மாதிரி இருக்கே, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கமலஹாசன் மேலே ஒரு நெகட்டிவ் ஷேடை பூசிச்சு. அது போக பிக் பாஸ்ல அவர் அரசியல் பேசுறதாகட்டும், ஒரு அரசியல் பிரச்சார களமாக அந்த பிக் பாஸ் மேடையை பயன்படுத்திக்கிட்டதாகட்டும், இந்த மாதிரி எல்லாமே விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. இப்படி இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் இப்போ விஜய் சேதுபதி அவர்கள் வந்திருக்காரு. அண்ட் அவர் என்ன மாதிரியான விஷயங்கள் அங்கே பேச போறாரு. ஏன்னா விஜய் சேதுபதினாவே அவருடைய டைலாக்ஸ்லாம் வந்து ரொம்ப உணர்ச்சிகரமாக இருக்கும். அவர் பேசினதுக்கு அப்புறமா அது வந்து 100 ஆங்கிளில் யோசிக்கலாம், அந்த மாதிரி இருக்கும். இப்போ அவர் இந்த சீசனில் வந்து ஹோஸ்ட் பண்ண போறாரு, அவர் எப்படி பண்ண போறாரு அப்படிங்கிறது அக்டோபர் 6ஆம் தேதியிலேருந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். சரி, கான்டெஸ்டன்ஸ் யார் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ முதல் கான்டெஸ்டன்ட் யார் என்டர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா திரு டிடிஎஃப் வாசன். ஏகப்பட்ட சர்ச்சைகளில் மாட்டினார். அவர் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிலேருந்து போடுற ஒவ்வொரு வீடியோவுமே வந்து ஏதோ ஒரு சர்ச்சையில் போய் முடியும். அவரோட லைசன்ஸை பிடுங்கிட்டாங்க, சும்மா இருக்காமல் வீலிங் பண்ண வேண்டியது, அது பண்ண வேண்டியது, சல்லுன்னு ஓட்ட வேண்டியது, இது மாதிரிலாம் பண்ணி ஏதோ ஒரு விதத்தில் இவர் கேஸை போட்டு உள்ளதல்லுங்கப்பா, லைசன்ஸை பிடுங்குங்கப்பா, இனி ஒரு பைக்கே தொடக்கூடாதுப்பாங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இந்த மாதிரியான ஒரு சர்ச்சையில் மாட்டின டிடிஎஃப் வாசன் பிக் பாஸ்ல என்டர் ஆக போறாரு அப்படிங்கிற மாதிரியான இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. மஞ்சள் வீரன் படத்துலேருந்து கூட அவர் ரீசெண்டாக தூக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. சரி, டிடிஎஃப் வாசனுடைய ரியல் ஃபேஸ் என்ன அப்படிங்கிறத அந்த பிக் பாஸ் மூலமாக நம்ம எல்லாருக்கும் தெரியறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. So contestant number 1 TTF Vasan. Contestant number 2 ரீசெண்டாக கவுண்டம்பாளையம்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்துக்கு கவுண்டம்பாளையம்னு பேர் வச்சதான் வச்சாங்க. அந்த படத்தில் அவர் சொன்ன அந்த கண்டென்ட்டு, எஸ்பெஷலாக அந்த ஜாதியை சம்மந்தப்பட்ட அவர் பேசின விஷயம், அந்த நாடக காதல், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய கான்ட்ரவர்சி ஆச்சு. எஸ்பெஷலாக அந்த டிஜிட்டல் மீடியாவில் அவர் கொடுத்த இன்டர்வியூஸு, அதில் வந்து ப்ரெஸ் பீப்புள் கேட்ட கொஸ்டின்ஸு, இது எல்லாமே வந்து சோஷியல் மீடியாவில் அந்த படம் ரிலீஸ் ஆகிற வரை ட்ரெண்டில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் படம் ஓடலை, அது ரெண்டாவது விஷயம். தமிழ்நாட்டிலேயும் ஓடல, கேரளா ரிலீஸ் பண்ணார், அங்கேயும் ஓடல. படம் பெரிய ஒரு லாஸு. படத்தை ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு பெரிய சிக்கல், குறிப்பிட்ட கட்சியை வந்து இந்த படத்தில் வந்து தாக்கி பேசுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்ததுனால படத்துக்கு வந்து பெரிய சிக்கல் வந்துச்சு. அதையும் தாண்டி படம் ஒரு சில இடத்துல ரிலீஸ் ஆனாலும் படம் பெருசாக ஓடலை. அண்ட் ரஞ்சித் அவர்கள் பேசக்கூடிய அந்த ஒரு கொங்கு தமிழ், இது எல்லாமே ரசிக்கக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். ஒரு பழைய படங்கள் எல்லாத்துலையும் நம்ம பார்த்துருப்போம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ரஞ்சித் பிக் பாஸ் மேடையில் என்டராக போகிறாரு. அண்ட் பிக் பாஸ் ஹவுஸில் வந்து அவர் என்ன மாதிரியான விஷயங்கள் எடுக்க போகிறாரு. அண்ட் பொதுவாகவே அவர் பேசும்போது வந்து ரொம்ப மரியாதை தான் பேசுவார். ஆனால் பிக் பாஸ் ஹவுஸ்குள்ளே அவர் போகிறாருங்கிற பட்சத்தில் அவருடைய உண்மையான ஃபேஸ் வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அவர் வந்து அவருடைய இமேஜ் அப்படியே மெயின்டைன் பண்ணிப்பாரா, இல்லை பிக் பாஸ் ஹவுஸ்குள்ளே போனோன்னு அவருடைய உண்மையான முகத்தை வந்து காமிச்சிருவாரா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கொஸ்டின்ஸ்லாம் எழுது. கான்டெஸ்டன்ட் நம்பர் 3, அவங்க வந்து நம்ம எல்லாருக்குமே பரிச்சயமான ஒரு முகம் தான், தர்ஷா குப்தா. ஸோ இன்ஸ்டாகிராமில் வந்து இவங்களுடைய ஃபேன்ஸுங்கிறது ரொம்ப அதிகமாக இருப்பாங்க. அண்ட் இவங்களுடைய படங்களுமே வந்து அவங்களுடைய ஆக்டிங் வைஸ் ரொம்ப நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. பட் ஸ்டில் பிக் ஸ்க்ரீனில் இவங்களுக்குன்னு ஒரு இடம் வந்து இன்னும் அவங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அப்படி இருக்கும்போது பிக் பாஸ் ஹவுஸில் என்டர் ஆகுறாங்க. ஸோ இவங்க எந்த மாதிரியான ஒரு பெர்ஃபார்மன்ஸை பிக் பாஸ் ஹவுஸில் வெளிக்காட்ட போகிறாங்க, அண்ட் இவங்களுடைய அந்த ஸ்ட்ராட்டஜி எந்த மாதிரி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். Contestant number 4 Gokulnath. So நீங்களாம் வந்து இப்போ ஏகப்பட்ட ரியாலிட்டி ஷோஸ் வந்திருக்கு. ஆனால் மானாட மயிலாட அப்படிங்கிற ஒரு ரியாலிட்டி ஷோ, அதெல்லாம் வந்து 90s கிட்ஸோடைய ஒரு ஃபேவரட்டான ஒரு reality show. And early 2K கிட்ஸுமே அந்த ரியாலிட்டி ஷோ பார்த்து ரசிச்சிருப்பாங்க. அதிக சீசன் போன ஒரு பெருமை அப்படிங்கிறது மானாட மயிலாடாக்கு மட்டும்தான். இப்போ எப்படி சீரியலில் வந்து மெட்டி ஒலி கோலங்களோ அந்த மாதிரி ரியாலிட்டி ஷோவில் கலைஞர் டிவிக்கு ஒரு பெரிய ஒரு பேர் வாங்கி கொடுத்த ஒரு ரியாலிட்டி ஷோ மானாட மயிலாட. அதில் வந்த ஒரு கான்டெஸ்டன்ட் தான் கோகுல். இவருடைய பெர்ஃபார்மன்ஸ்லாம் பார்த்தோன்னா ரொம்ப யூனிக்காக இருக்கும். ஸோ அவருடைய ஸ்டைலு, அவருடைய டான்ஸ் ஸ்டெப் எல்லாமே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அண்ட் நிறையா செலப் ஃபைனல்ஸில் வந்து அவரை பாராட்டினாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் படங்கள்லாம் நடிச்சிருக்காரு. பட் ஸ்டில் அவருக்கான ஒரு வாய்ப்பு, அவருக்கான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது வந்து இன்னும் ப்ராப்பராக கிடைக்கலையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருந்துகிட்டே தான் இருக்கும் ஒரு பக்கத்தில். அப்படி இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் கோகுல்நாத் என்டர் ஆக போகிறாரு பிக் பாஸ் ஹவுஸில். ஸோ அவர் என்டர் ஆகிறாருங்கிற பட்சத்தில் அவருடைய அந்த கேரக்டர் வைஸ் அவர் எந்தெந்த மாதிரியான விஷயங்களை அவர் பண்ண போகிறாரு அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். Contestant number 5 Akshita. So Bhagyalakshmi serial ரொம்ப பாப்புலரான ஒரு சீரியல். ஸோ அந்த சீரியல் ஆக்ட்ரஸ் அக்ஷிதா பிக் பாஸ்ல என்டர் ஆக போகிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்கு. Contestant number 6 Cooku with கோமாளியில் நம்ம எல்லாத்தையுமே சிரிக்க வச்ச சுனிதா. ஸோ இவங்க வந்து ஆல்ரெடி ஒரு டான்ஸராக நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவங்க பேசக்கூடிய தமிழ் வந்து ரொம்ப க்யூட்டாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது ரீசெண்டாக கூட பிரியங்கா மணிமேகலை விஷயத்தில் ஒரு வீடியோ போட்டு அதில் தனியாக வைரல் ஆனாங்க. ஸோ அவங்க பிக் பாஸ் ஹவுஸ்க்குள்ள என்டர் ஆக போகிறாங்க.
ஸோ அவங்களுடைய அந்த ஸ்ட்ராட்டஜி எந்த மாதிரிலாம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். Contestant number 7 Santhosh Pratap. So இவரை நிறைய வெப் சீரிஸில் நம்ம பார்த்துருப்போம், திரைப்படங்களில் பார்த்துருப்போம். லைக் இவருடைய ஃபேஸ் வந்து நல்லா ரெக்கக்னைஸ் பண்ணக்கூடிய ஒரு ஃபேஸ் தான். பட் ஸ்டில் இவர் பிக் பாஸ்குள்ளே என்டர் ஆக போகிறாரு. பிக் பாஸில் இவருடைய ஸ்ட்ராட்டஜி எந்த மாதிரிலாம் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். Contestant number 8 Soundarya. So இவங்க வந்து ரொம்ப மாடல், இன்ஸ்டாகிராமில் இவங்க ரொம்ப பாப்புலர். இன்னொரு பாயிண்ட் இவங்களை பற்றி சொல்லணும்னா, போன சீசனில் வந்து விஷ்ணு விஷால் வந்தாங்க இல்லையா? ஸோ அவங்களுடைய ஃப்ரெண்டு இவங்க. விஷ்ணு விஷாலுக்கு பயங்கரமாக சப்போர்ட் பண்ணி சோஷியல் மீடியாவில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த சீசனில் அவங்க என்டர் ஆக போகிறாங்க. ஸோ இதுக்கு விஷ்ணு விஷால் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ண போறாரு அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து இருந்தால் பார்க்கணும். Contestant number 9 TSK. So Azhar TSK அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். ஸோ கலக்கப்போது யாரில் வந்து டைட்டில் வின் பண்ணாங்க. இவரும் அசாரும் சேர்ந்து பண்ணக்கூடிய அந்த மிமிக்ரி பெர்ஃபார்மன்ஸ் வந்து அது ஒரு யூனிக்காக இருக்கும். அந்த கான்செப்ட்டும் சரி, வாய்ஸுமே அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். ஆதித்யா டிவியில் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு, அப்புறம் விஜய் டிவி வந்தார், நிறைய படங்களில் கூட இப்போ நடிச்சிட்டு இருக்காரு. லப்பர் பந்தல் கூட அவர் நம்ம பார்த்துருப்போம். Contestant number 10 Darshika. So இவங்க வந்து ஒரு சீரியல் ஆக்ட்ரஸ். ஸோ இவங்க பிக் பாஸ் ஹவுஸ்குள்ளே என்டர் ஆக போறாங்க அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. கான்டெஸ்டன்ட் நம்பர் 11 பாரதி கண்ணம்மா சீரியல்ல பயங்கர பாப்புலரான ஃபேஸ்னா இவருடைய ஃபேஸ் வந்து முதல்ல வந்து நிற்கும். Arun. Yes, so serial actor Arun Bigg Boss ஹவுஸ்குள்ளே enter ஆக போறாரு அப்படிங்கிற மாதிரியான இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. Contestant number 12 Sakshana. So அதாவது இந்த கான்டெஸ்டன்ட்க்கும் விஜய் சேதுபதிக்கும் ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கு. காரணம், ரீசெண்டாக வெளியான மகாராஜா படத்துல விஜய் சேதுபதிக்கு பொண்ணா நடிச்சிருப்பாங்க. அதாவது இப்போ நம்ம கூட நடித்த ஒரு சின்ன பொண்ணு இப்போ நம்ம ஆங்கராக இருக்கக்கூடிய ஷோவில் கான்டெஸ்டண்டாக வருதுங்கிற பட்சத்தில் அந்த பொண்ணு பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாம் வந்து விஜய் சேதுபதி எப்படி ஹேண்டில் பண்ண போறாரு வீக்கெண்ட் அப்படிங்கிறத பொறுத்து இருந்தா பார்க்கணும். Contestant number 13 Karthik Kumar. So யாரடி நீ மோகடியில் தனுஷுக்கு ஃப்ரெண்டாக நடிச்சிருப்பாரு. ரீசெண்டாக சுசித்ரா அவங்களோட விஷயத்துல மிகப்பெரிய ஒரு பேர் டேமேஜ் ஆச்சு அப்படின்னா அது கார்த்திக் குமார். எஸ், நம்ம சுசித்ராவுடைய ex husband Karthik Kumar Bigg Boss ஹவுஸ்ல என்டர் ஆக போறாருங்கிற மாதிரி தகவல் வந்திருக்கு. அண்ட் இவர் விஜய் சேதுபதியை பிடிக்காதுங்கிற மாதிரி நிறைய இடங்கள்ல சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்போ விஜய் சேதுபதி ஆங்கரா இருக்கக்கூடிய ஷோல கார்த்திக் குமார் கண்டஸ்டண்டா வராருங்கிறப்போ அந்த பர்சனல் விஜயன்ஸ் எங்கேயாச்சும் நடக்குமா அப்படிங்கிறலாம் பொறுத்து இருந்தா பார்க்கணும். Contestant number 14 Vijay Jacqueline. கலக்கப்போவது யார் ரக்ஷன் ஜாக்லின் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் கலக்கப்போவது யார் ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறமா ஜாக்லின் வந்து அதிகமாக பார்க்க முடியறதில்ல விஜய் டிவியில். அதுக்கப்புறம் அந்த ரக்ஷன் நடித்த அந்த படத்தில் வந்து ஒரு சீன் வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் பெருசாக ஜாக்லினோடைய ஃபேஸ் நம்மளால் பார்க்க முடியறதில்ல. அவங்க பிக் பாஸ் ஹவுஸ்குள்ளே வராங்க. மேபி அவங்க வந்து கடந்து வந்த பாதையை சொல்லும்போது எதனால் அந்த பிரேக் இதெல்லாம் சொல்லுவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ பட் இருந்தாலும் அவங்க வந்து பரிச்சயமான ஒரு முகம்தான். Okay, so contestant number 15 Vijay Vishal. So இவர் விஜய் டிவியோட ப்ராடக்ட் தான், சீரியலில் நடிச்சிருக்காரு. ஸோ இவருமே பிக் பாஸ் ஹவுஸ்குள்ளே என்டர் ஆக போறாரு அப்படிங்கிற மாதிரியான இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. அண்ட் இவங்க எல்லாத்தையும் போக இனியும் சில பேர் பிக் பாஸ் ஹவுஸ்குள்ளே வரலாம் அப்படிங்கிற மாதிரி பேர் அடிபட்டுட்டு இருக்கு. இப்போ ஆதவன் இருக்கார் இல்லையா, கலக்கப்போது யாரில் ஜட்ஜா வந்துட்டு இருக்காரு, ஆதித்யாவில் காமெடி ஷோஸ்லாம் பண்ணியிருப்பாரு. ஸோ ஆதவன் வரலாம். இந்த மாதிரி நிறையா பேர் எடுபடுது. அக்டோபர் 6ஆம் தேதி Bigg Boss season 8 launch அப்போ தான் இந்த கான்டெஸ்டன்ஸ்லாம் வராங்க அப்படிங்கிற மாதிரியான இன்ஃபர்மேஷன் நமக்கு கம்ப்ளீட்டாக ஃபைனலைஸ் ஆகும். நீங்கள் பிக் பாஸ் சீசன் 8க்கு எந்த அளவுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, அண்ட் விஜய் சேதுபதியோடைய அந்த ஆங்கரிங் எந்த அளவுக்கு இருக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் வந்து கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அண்ட் இப்போது நம்ம கொடுத்த லிஸ்ட்டில் உங்களுக்கு ஃபேவரட்டான கான்டெஸ்டன்ட் யார், அண்ட் இவங்கெல்லாம் பிக் பாஸ் சீசன் 8ல் வந்து கலந்துக்கிட்டால் எந்த மாதிரிலாம் இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது ஸ்டார்டா சைனிங் அப் ஃப்ரம் விஜய் கார்த்திக்.